ஒரு மனிதன் அழுது விண்ணப்பம் பண்ணினான். அல்லேலூயா, அல்லேலூயா. வேற எதுவும் செய்யல, வேற எதுவுமே செய்யல. ஆண்டவரை நோக்கி எசேக்கியா மிகவும் அழுதான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு உடனே பதில் கிடைச்சது. ஒரு அல்லேலூயா சொல்லுமா? நீங்க எவ்வளவு நாள் ஜெபம் பண்ணாலும் அழுது ஜெபம் பண்ணீங்கன்னா அந்த அழுகை கண்டு ஆண்டவர் போகவே மாட்டார். அது எவ்வளவு சடனா பதில்னு பாருங்களேன். பாதி முற்றத்துக்கு போனவன திரும்பி போய் சொல்லுங்கிறாரு. ஏசாயாவே என்ன நினைச்சிருப்பாரு? ஐயய்ய, இப்பதான் சொல்லிட்டு வந்து செத்து போவேன்னு, நான் மறுபடியும் போய் அவன்கிட்ட எப்படி சொல்றது அப்படிதானே யோசிச்சிருப்பா. இப்பதான் சொல்லி வெளியே போனோம், வெளியே போனவன மாத்திட்டார் ஆண்டவர். அல்லேலூயா சொல்லுமா? அவனுக்கு மாத்திரமல்ல, அவன் அரசாட்சி செய்கிற அந்த ராஜ்யத்திற்கும் ஒரு மேன்மையை கர்த்தர் கட்டளையிட்டார். என்ன நடந்தது என்றால், அந்த எசேக்கியா அழுதான், கண்ணீர் விட்டான். ஆண்டவர் சொல்றார், உன் கண்ணீரை கண்டேன். அல்லேலூயா. ஒரு மனிதன் அழும்போது அந்த அழுகை வேறு யாரும் பார்க்காவிட்டாலும் கர்த்தர் காண்கிறார்.